Udaiyar பாகம் 3, 137வது அத்தியாயம். கரூர் தேவரும் அவரது சீடர்களும் தஞ்சையின் புறம்படியில் விரைவாய் நடந்து வர கோட்டை காவலை சேர்ந்த வீரர்கள் துடிப்பானார்கள். ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு குனிந்து வரவேற்றார்கள். மறுபடியும் ஆயுதங்களை எடுத்து கொண்டார்கள். உள்ளே போக வேண்டும் என்று கரூர் தேவரிடம் சீடன் ஒருவன் செய்கை செய்ய அவர்கள் சட்டென்று கோட்டை கதவை திறந்து விட்டார்கள். கரூர் தேவரும் அவரது 3 சீடர்களும் கோட்டைக்குள் நுழைந்தார்கள். கோட்டை காவலர் 4 பேர்கள் அவர்களை மரியாதையாக பின்தொடர்ந்தார்கள். சந்திரன் மிக பிரகாசமாக இருக்கிற இந்த வேளையில் ஊர் முழுவதும் குளிர் பரவி போயிருந்த அந்த நேரத்தில் அந்த சிறிய கூட்டம் அரண்மனையை அடைந்தது. அரண்மனை காவலர்கள் தீப்பந்தங்களை கீழே இறக்கி கரூர் தேவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். வெகு தொலைவில் இருந்து வருகிறீர்களா என்று சீடனை கேட்க ஆமாம் என்று தலையசைத்தார்கள். சம்பிரதாயமாக கேட்கிறோம், ஆயுதங்கள் இருக்கின்றனவா என்று மரியாதையாக வினவ இல்லை என்று அவர்கள் சொன்னார்கள். கரூர் தேவர் அரண்மனைக்குள் நுழைந்தார். உங்கள் வருகையை சொல்லிவிடவா, கட்டாயம் கூறவா என்று சொல்ல மிக ரகசியமாக சக்கரவர்த்தியிடம் பேச வேண்டும். பஞ்சவன் மாதேவியை முதலில் எழுப்பி விவரம் சொல், பிறகு சக்கரவர்த்தியின் உடல்நிலை பார்த்து பேசலாம் என்று கரூர் தேவர் முணுமுணுப்பாய் பேச பஞ்சவன் மாதேவிக்கு செய்தி சொல்லப்பட்டது. பஞ்சவன் மாதேவி மெல்ல சக்கரவர்த்தியின் நெற்றியை தடவி தோளை வருடி ஐயா என்று இனிமையாக கூப்பிட்டாள். சக்கரவர்த்தியின் மனம் விழித்தது. உடம்பு அசைந்தது. மெல்ல கண்கள் திறந்தார். பஞ்சவன் மாதேவியை பார்த்து புன்னகை செய்தார். என்ன என்று கேட்டார். பஞ்சவன் மாதேவி விவரம் சொல்ல சற்று நேரம் கண்மூடி இருந்துவிட்டு சரக்கென்று எழுந்தார். கை கால்களை கழுவிக்கொண்டு உடம்பு முழுவதும் ஈரத்துணியால் துடைத்து திருநீறு இட்டு வாசனை பொடியை உடம்பில் தடவிக்கொண்டு மேலே சால்வையை போர்த்தி சரசரவென்று படியில் இறங்கி பஞ்சவன் மாதேவி பின்தொடர அரண்மனை கூடத்திற்கு வந்து அங்கிருந்து அரச சபைக்கு நகர மெல்லிய குரலில் அரச சபை காவலன் கட்டியம் சொன்னான். கோலால் தரையில் 3 முறை தட்டினான். வீரர்கள் விரைப்பானார்கள். சோழம் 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 என்று கத்தினார்கள். சபைக்குள்ளே கைகூப்பியவாறு நுழைந்து சபையின் முன்வரிசையில் பிரம்மராயருடைய நாற்காலியில் அமர்ந்த கரூர் தேவர் அருகே போய் கிழக்கு பக்கமாக பார்த்து அவர் காலில் தலை வைத்து பணிந்து அவர் மெல்ல எழுந்தார்.
பிரம்மராயருக்கு அடுத்த நாற்காலி மூவேந்த வேளருடையது. அந்த நாற்காலியில் அரசர் அமர மற்றவர்கள் அனைவரும் நின்றார்கள். சோழ தேசம் முழுவதும் விரைவாக ஒரு சுற்று போய்விட்டு வந்தேன். எங்கேயும் எந்த விதமான ஆட்டமும் இல்லை. எல்லா இடங்களும் அமைதியாக இருக்கின்றன. மக்கள் உன் மீது மிகப்பெரிய காதலோடும் நம்பிக்கையோடும் இருக்கிறார்கள். கருமாரர்களுடைய கோரிக்கைகள் தேவையற்றது என்பது என் அபிப்பிராயம். ஆனால் மறவர்களை காட்டிலும் தாங்கள் பின்தங்கியிருக்கிறோமோ, தங்களுக்கு மறவர்க்குண்டான மதிப்பு இல்லையோ என்ற பயம் கருமாரர்களுக்கு இருக்கிறது. கருமாரர்களுடைய போட்டி அந்தணர்கள் அல்ல, மறவர்கள். கொடுத்த வாளும் வேலும் வைத்து மற்றவர்கள் ஜெயித்து வருகிறார்கள். நான் வேல் கொடுக்காவிட்டால் மறவன் என்ன ஆவான், வெட்டுப்பட்டு சாவான் என்று கருமாரர்கள் நினைத்து தங்களுக்கும் மறவர்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்பதை நேரடியாக சொல்லாது வேறு விதமாக சொல்கிறார்கள். மறவருக்கு இணையான தகுதி கொடு என்று சொன்னால் மறவர்கள் முறைப்பார்கள், முஷ்டியை மடக்குவார்கள் என்று யோசித்து அந்தணருக்கு இணையாக கொடு என்று சொல்லிவிட்டார்கள். இளவரசர் ராஜேந்திரர் கொஞ்சி பேசுகிறார். கூட அமர்ந்து உணவெடுத்துக் கொள்கிறார். குழந்தைகளை தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு தலையை தடவுகிறார். பெண்டீர்களோடு சிரித்து பேசுகிறார். நலம் விசாரிக்கிறார். தொடர்ந்து உதவிகள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார் என்பதாலேயே அவர்கள் அதை சாதகமாக்கிக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். இளவரசர் தங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறார் என்பதை எப்படி சொல்வது? ஏதேனும் சலுகை வாங்கினால்தானே சொல்ல முடியும். அப்பொழுதுதானே நெஞ்சு நிமிர்த்த முடியும். இதனால் வந்த அசட்டு கூச்சல் அது. அந்தணர்கள் இதை கேட்ட பிறகு சிரித்துவிட்டு சும்மா இருந்திருக்கலாம். இதை எப்படி எதிர்ப்பது என்று யோசிக்க ஆரம்பித்தது அவர்கள் பலவீனம். இதில் சிற்பிகள் கலந்து கொள்ளவில்லை. விராட புருஷனுடைய வம்சத்தில் வந்த கல்தச்சர்கள் இதில் அக்கறை காட்டவில்லை என்பது இரும்பு தொழிலாளர்களுக்கான கருமாளர்களுக்கான கடும் கோபம். இதை கேலியும் செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு, ஒருவேளை எங்களுக்கு கிடைத்துவிட்டால் அப்பொழுது குஞ்சரமல்ல பெருந்தச்சன் என்ன செய்வான், தாம்பு கயிற்றில் பூணல் போட்டுக் கொள்வானா என்று கேள்வி கேட்கிறார்கள். அவர்கள் பக்கம் உலோகம் வார்த்து சிற்பங்கள் செய்கின்ற, இறைவன் திருவுருவங்கள் செய்கின்ற உலோக சிற்பிகள் இருக்கிறார்கள். ஆமாம், நாம் சிவகையில் போனால் என்ன, நாம் செய்கின்ற உருவங்கள் சிலைகளில் போகும்போது நாம் போனால் என்ன என்று கேள்வி கேட்கிறார்கள். ராஜராஜா, இதை சொல்லவா என்னை இத்தனை காலையில் எழுப்பினீர்கள்? இது எனக்கு தெரிந்த செய்திதானே என்று சொல்லலாம். ராஜராஜா, சமய பிணக்கை விட மோசமானது ஜாதி பிணக்கு. இது பெரிசாகுமோ என்ற கவலை எனக்கு இருக்கிறது. ஒரு ஒற்றுமையின்மையில் விஷவேர் சோழ தேசம் முழுவதும் நிரம்பி கிடக்கிறது. ஒரு ஊருக்குள் ஒருவன் நுழைந்ததுமே என்ன ஜாதி என்று கேட்கப்படுவது இயல்பாகிவிட்டது. சைவ சமயமோ வைணவ சமயமோ அது முக்கியமில்லை. அவன் ஜாதி என்ன என்பதன் மூலம்தான் உன்னோடு நட்பு கொள்ள முடியும் என்பதாக பேசுகிறார்கள். இது தேசத்தை பாழ்படுத்தும், பொருளாதார சிக்கல் வரவும் வழிவகுக்கும். ஒருவேளை இளவரசர் ராஜேந்திரன் தன் ஆட்சி காலத்தில் இதை செய்தால் இவர்கள் பல்லக்கில் போவது மிக ஆரவாரமாக இருக்கும். அந்த ஆரவாரத்தை வேறு எந்த ஜாதியினரும் சகித்து கொள்ள மாட்டார்கள். எனவே அம்மாதிரி உள்நாட்டு பிரிவினைகள் ஏற்படாதிருக்க வலிந்து யுத்தம் செய்ய வேண்டி இருக்கும். வலிந்து யுத்தம் செய்வதில் பல உயிரிழப்புகள் ஏற்படும், பல குடும்பங்கள் அழும். போதும் ராஜராஜா, ராஷ்டிரகூடன் இறந்தால் என்ன, சோழன் இறந்தால் என்ன, பாண்டியன் இறந்தால் என்ன? விதவையாவது ஒரு பெண்தானே, அனாதையாவது குழந்தைகள்தானே. போர் எதற்கு ராஜராஜா? அற்புதமான பணியை துவக்கி கொண்டிருக்கிறாய். இதில் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்தாது வெறுமே சமாதானமாக போவதுதான் நல்லது. கருமாரர்களுக்கு இதை புரியும் வண்ணமாக சொல்ல எனக்கு தெரியும். அவர்கள் வெகுளிகள். வேறு எங்கிருந்தோ இந்த தூண்டுதல் வந்திருக்குமோ என்று நான் நினைக்கின்றேன். பாண்டியர்களில் சிலர் கருமாரர்களாக சேர்ந்திருக்கிறார்கள். எந்த ஊர் என்று கேட்டால் தொண்டை நாடு என்று சொல்லியிருக்கிறார்கள். அங்கே சரியான ஒற்றர்கள் அனுப்பி யார் இதை வேகமாக பேசுவது, யார் இதை அமைதியாக கொள்வது, யார் இதற்கு பலியாவது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த கூச்சல் ஆரம்பித்த இடம் கருந்தட்டாங்குடி அல்ல, குடந்தை. குடந்தைக்கு அருகிலுள்ள கருமார் புலஞ்சேரி. எனவே இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கே வந்தேன். மாதேவடிகள் சூக்ஷ்ம சக்திகளை அடக்கத் தெரிந்தவர், ஆளத் தெரிந்தவர். எனவே மாதேவி அடிகளோடு எந்த பிணக்கும் வேண்டாம். அவளை நீ மகள் என்று கொள்ள வேண்டாம், மறு சமயத்தை சேர்ந்தவர் என்று தள்ள வேண்டாம்.
பழைய விஷயங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு மாதேவி அடிகளை ஒரு சாதுவாக, ஒரு சந்நியாசினியாக, ஒரு சித்த பெண்ணாக நினைத்து கொள். ராஜேந்திரர் ஏதேனும் ஒரு வகையில் அவளை இழிவுபடுத்தி விடுவானோ என்ற பயத்தினாலும் இதை உனக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன். உங்கள் அரண்மனை பெண்டீரும் மாதேவி அடிகளை மரியாதையாக அணுக வேண்டும் என்று சொல்லிவிடு. கற்கள் பிடுங்கப்பட்ட போது ஒரு நரபலி நிகழ்ந்தது பற்றி கவலைப்படாதே, அது இயல்பு. மலை பலி கேட்கும், மண் பலி கேட்கும். நார்த்தாமலையில் ஒரு ராஷ்டிரகூடன், இங்கே ஒரு பெண் யானை, இரண்டு உயர்ந்த உயிர்கள். யானையின் மனக்கேதம் தீர்க்கும் பொருட்டும் நந்தாவிளக்கு வைக்கலாம். தீபமாக இல்லாமல் தீப்பந்தமாக ஒன்று இடையறாது எரிந்து கொண்டிருக்கட்டும். உன்னுடைய உடல் நலம் குறித்து கூடுதலாக அக்கறை உனக்கு வேண்டும். அவ்வப்போது உபவாசம் இருந்தால் உனக்கு பலம் தரும். உபவாசம் இருக்கும் போதே தனிமையில் இருப்பதும் நல்லது. குறிப்பாய் எல்லா பௌர்ணமியின் போதும் ஏதேனும் ஒரு தோட்டத்தில் குடிநீர் பானையும் 2 படி அரிசியும் எடுத்துக்கொண்டு போ. மிகவும் பசித்தால் அரிசி சாப்பிடு. இல்லையெனில் அந்த அரிசியை அங்கேயே இறந்துவிட்டு வா. மேலை சாளுக்கியர் மறுபடியும் படையெடுப்புக்கு வெகு நிச்சயமாய் தங்களை தயார் செய்து கொள்வர். ரகசியமாய் படைகள் திரட்டுவர். சேர தேசத்து அந்தணர்களை வைத்து வில் அம்புகள் ஏய பழகுவார்கள். எனவே இடையறாது மேலை சாளுக்கியத்தின் மீது ஒரு கண் வைத்திரு. அந்தணர்களை துங்கபத்ரா நதிக்கரை வரை யாத்திரை போக சொல். அதற்கு உண்டான வசதிகளோடு அனுப்பு. குறிப்பாய் பிரம்மராயருடைய ஒற்றன் வைணவதாசன் இம்மாதிரியான காரியங்களுக்கு மிக சிறந்தவன். கீழே சாளுக்கியம் வழியாக மேலை சாளுக்கியம் போனால் அவன் யாரென்று எவராலும் கண்டுபிடிக்க முடியாது. வைணவதாசன் இங்குள்ள சில அந்தணர்களோடு மேலை சாளுக்கியம் போனால் அது மிக பெரிய பலம் தரும். எல்லா அந்தணர்களையும் நீ இழிவாக நினைத்து விடாதே. தர்மத்திற்கு கட்டுப்பட்டு தேசபக்தியையும் சமய பக்தியுமாய் இருக்கின்ற அந்தணர்களும் உண்டு. வைணவதாசனும் பிரம்மராயரும் இந்த சோழ தேசத்தை கண்ணின் கருமணியாக காக்கிறார்கள்.